சிவப்பு இதோட பேர். நல்லா தூங்குது மாடியில் படுத்து. அப்பா இருந்தால் உள்ளே விடுவாங்க, வீட்டுக்குள்ளார விட்டு கதவு சாத்துவாங்க. இப்போ அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஆனதுனால அவன் வெளியிலையே படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சின்சியரான டாகு. வெளியே தெருவு போக மாட்டான், வீட்டிலையே இருப்பான். நல்ல பிள்ளையா வீட்டை பார்த்துக்குவான். வீட்டில் போடுற சாப்பாடு மட்டும்தான் இவன் சாப்பிடுவான். தயிர் சாதம், பால், ரஸ்க்குன்னு. மற்ற எந்த உணவுப் பொருளும் வெளியில் போய் சாப்பிட மாட்டான், வீட்டுக்குள்ளேயே இருப்பான். இவன் பேர் டிபின்னு பேர். இவன் கொஞ்சம் ரொம்ப வாலுத்தனம் பண்ணுறதுனால, திருட்டு பையங்கிறதுனால டிபின்னு வச்சுருக்கோம். அது மேலே படுத்துருக்கிறது அவங்க அம்மா. அது பேர் குட்டி குட்டி. என்னென்னா அவங்க அப்பா ஒன்று எங்கள் வீட்டில் வளர்ந்தது வீடு கட்டும்போது. ரொம்ப டெடிக்கேட்டடான, ரொம்ப பாசமுள்ள, ரொம்ப நேர்மையான அறிவுள்ள தோத்தோ அது. அந்த தோத்தோவோட குட்டி இது அப்படியே அதே மாதிரியே இருக்கும். அதனால் இது பெண் நாய், அது ஆண் நாய். அதனால் குட்டியோட குட்டி அப்படின்னு சொல்லி குட்டி குட்டின்னு அதுக்கு பேர். தான் பொண்ணோடையே இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுக்கு கிடச்சிருக்கு. மற்ற குட்டியெல்லாம் இறந்துட்டு தூக்கி கொடுத்துருவோம். இதுங்களுக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஒவ்வொரு டாகுக்கும் மன்னார்குடியில் அழைச்சிட்டு போய் 1500 ரூவா கொடுத்து பெண் நாய்க்கெல்லாம் 3 பேருக்குமே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. கொண்டாந்து வீடு கட்டுறப்ப கொண்டாந்து கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த நாயெல்லாம் எங்கள் வீட்டில் தங்கிடும். ஆண் நாயெல்லாம் வச்சுக்குவாங்க, பெண் நாயெல்லாம் தெருவில் விட்ருவாங்க. அந்த பெண் நாய்க்கெல்லாம் நம்ம வீட்டில் சாமி அடைக்கலம் கொடுத்துருக்குறாரு. அதுகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி உணவு போடக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. எங்கள் வீட்டுக்காரவங்க செய்வாங்க, நான் துணை செய்கிறேன், அவ்வளோதான். அவங்களுக்கு தான் அந்த அனிமல்ஸ் மேலாம் ரொம்ப பிரியம். இவனு வீட்டை நல்லா பார்த்துக்குவான். இது வந்து அவரவர் வினைவழி அவரவர் வந்திருக்கின்றனர். அவர்களுடைய காலத்தை இவ்வாறு கழித்து கொண்டிருக்கின்றனர். Krishna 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 Hare Krishna.